இதில் மொத்தம் எட்டு கடாய் இருக்குது. கிடாய் ஒன்று ஒன்று பத்தாயிரரூபா சொல்கிறாங்க. குட்டி ஃபுல்லாக கரிமேனி தான், கறியில் இல்லைன்னு சொல்லி கூட சொல்ல முடியாது. குட்டி நல்லா கறி குட்டி தான். ஆனால் இது நம்ம நாட்டு குட்டி கிடையாது, பல்லைத்தாடு ரகம்தான். இந்த குட்டியை வந்து கறிக்கு தான் வாங்கியிருக்காங்க. குட்டி எட்டு ரூபான்னு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. குட்டி ஒம்பது இரநூறுன்னு முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் இன்றைக்கி கறிக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது. இதில் ரெண்டுமே கிடா குட்டிங்க தான். ஒன்று நம்ம நாட்டுக்குட்டி வளர்த்தியாக இருக்குது பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டி, இன்னொன்று வந்து பல்லைத்தாடு. இப்போ அந்த நாட்டுக்குட்டியை பதினஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க, இதை பன்னெண்டாயிரரூபா சொன்னாங்க. அதான் வந்துருங்கவங்க எல்லாமே இது எல்லாத்தையும் மொத்தமாக இருபத்தி நாலாயிரரூவான்னு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. ஆனால் ரெண்டு குட்டியுமே நல்லா கறிமையான குட்டிங்க தான். அந்த நாட்டுக்குட்டியை வளர்க்கலாம். அந்த பள்ளைத்தாடுக்கு பார்த்தீங்கன்னா அது நாலு பல்லு போட்ட குட்டி, அது எல்லாமே இப்போ கறிக்கு தான். இதில் பார்த்தீங்களா முப்பது குட்டி இருக்குது. முப்பதுமே கிடா குட்டிங்க தான். நல்லா வளர்ப்புக்கேற்ற குட்டியை கொடி தரமாக. குட்டி ஒன்று ஆறு ரூபா சொல்கிறாங்க, அஞ்சு ரூபா அஞ்சு இரநூறு கேட்டு பார்த்தாங்க. கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இதில் என்ன, சில நம்ம நாட்டு குட்டிகளும் இருக்குது, சில நம்ம கேரளா குட்டிகளும் இருக்குது. நம்ம பார்த்து வாங்கணும். நம்ம நாட்டு குட்டியாக இருந்தால் வேகமாக எழுந்திரிக்கும், கேரளா குட்டினா கறிக்கு தான் ஆகும். அஞ்சு ரூபானா அந்த குட்டிகளை வாங்கலாம், நமக்கு யூஸ் ஆகும். நல்லா இருக்குது குட்டி. ரெண்டுமே நம்ம ஒரிஜினல் நாட்டு குட்டிக்கு தான், தரமான குட்டிங்க. சோடி அவங்க இருபதாயிரரூபா சொல்கிறாங்க. வியாபாரிகள் எல்லாமே சோடி பதினாறுன்னு கேட்டாங்க, கொடுக்கல. பதினேழுன்னு கேட்டாங்க, கொடுக்கல. ஆனால் இப்போ அது ரெண்டு குட்டியுமே நல்லா வளர்க்கலாம், பல்லு போடாத குட்டிக்கு தான். ஆனால் அவங்க ரேட்டை இறக்கி கேட்டதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சின்ன குட்டிக்கு பாருங்களேன், வாயில் சின்ன சின்ன புண்ணுகளாக இருக்குது, அது வாய்க்கானா இன்னும் குட்டிக்கு ரொம்ப ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா காப்பாற்ற. இதில் இருக்கிற மூணு குடா மூணுமே கிடா குட்டிங்க தான். நல்லா காய் அடைச்சி நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. குட்டி ஒன்று ஒன்று பத்தாயிரரூபா சொன்னாங்க. பத்தாயிரரூவானா அந்த செவலை குட்டி பத்தாயிரரூவான்னு வாங்கலாம். இன்னொரு ஒயிட் குட்டி இருக்குல்ல, அது வாங்கலாம். மீதி இன்னொரு குட்டியை ஏழாயிரரூவா தான் வாங்க முடியும். குட்டி ஒன்று ஒன்று எட்டு ரூபான்னு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. ஒம்பது ரூபா வரைக்கும் வந்தாங்க, குட்டியை கொடுக்கல. ஆனால் குட்டி நல்லா கரிமணியான குட்டிங்க தான், வளர்ப்புக்காகவும் கறிக்காகவும் நம்ம பார்த்து வாங்கலாம் குட்டிகளை. ரேட்டு கொஞ்சம் பெருசு. இதில் பாருங்கள், ஃபுல்லாமே ஒரு பதினஞ்சு பதினாறு பொட்டை குட்டிக்கு நல்லா குட்டி வளர்ப்பு குட்டிங்க தான். ஆனால் இந்த குட்டிங்க எல்லாமே ஆறு பல்ல தாண்டிடுச்சு. இப்போ இந்த குட்டிகளை ஒன்று ஒன்றையும் பதினாலாயிரரூபா சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே சினையாக இருக்குது. குட்டிகளை வாங்கலாம். ஆனால் ஒரு நாலு குட்டி மட்டும் நம்ம பல்லைத்தாடு ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், ஒயிட் அண்ட் பிளாக்கு, அது பல்லைத்தாடு. இந்த லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பல்லைத்தாடு இருக்குது. அதை மட்டும் அவாய்ட் பண்ணோம்னா கொஞ்சம் பண்ண விரிவாக்கத்துக்கு நமக்கு யூஸாக இருக்கும் இந்த பொட்டை குட்டிக்கு. அதுக்கேற்ற மாதிரி காக்கடாய் வேணும். இதில் இருக்க ரெண்டுமே நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான், பல்லு போடாத குட்டிங்க. இதில் இருக்க அந்த ரெண்டு குட்டியுமே ஒரு குட்டி ஒம்பதாயிரரூபா சொல்கிறாங்க.
வாங்கலாம். இந்த குட்டி ஒம்பதாயிரம் ரூபா. கரிமணியாகவும் இருக்குது, குட்டி நல்லா வளர்ப்பாகவும் இருக்குது, இன்னும் வளரும், நல்லாயிருக்கு. இதில் மொத்தம் மூணு பொட்டாடு, அது போட்டால் குட்டி மொத்தம் ஆறு. அதில் நாலு கடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி. இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக சொல்கிறாங்கன்னா அந்த ஒயிட்டு பிளாக்கு செங்கலர் இது ரெண்டுமே நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான் நெட்டு போக்காக வரும். இந்த கருப்பில் ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் நம்ம பழைய தாடு சரியாக எந்திரிக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு இதை வந்து இருபதாயிரரூபா சொல்கிறாங்க ஒரு சோடியை. அப்போ அறுபதாயிரரூபா கொடுத்தா எல்லா குட்டியும் தூக்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. குட்டி நல்லா வளர்ப்புக்கு தான். இதில் பத்து கடா குட்டிங்க இருக்குது. குட்டிக்கு நல்ல பொடி குட்டிக்கு தான், நம்ம நாட்டு குட்டிக்கு தாராளமாக நம்பி வாங்கலாம். ஆனால் இதில் ஒரு குட்டி மட்டும் களைஞ்சிருந்துச்சி. குட்டியை ஆறு ஐநூறு சொல்கிறாங்க ஒரு குட்டியை. குட்டியை அஞ்சு எண்ணூறு முடிச்சிட்டாங்க. குட்டிகளை இதில் எந்த வித குறையும் சொல்ல முடியாது, ஒரிஜினல் குட்டிக்கு தான். ஆனால் என்ன, இந்த பனி நேரத்தில் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கணும். சிலருக்கு மூக்குச்சளி இருக்கான்னு பார்த்து வாங்க. இதில் இருக்குது பார்த்தீங்களா, மூணுமே நம்ம தரமான நாட்டு குட்டிக்கு தான், நல்லா நெட்டு பூக்கான வரக்கூடிய குட்டிக்கு தான். இதில் இருக்க அந்த மூணு குட்டியுமே அஞ்சு மாதம் சென்னையில் இருக்குது குட்டிக்கு. ஒருத்தவங்க செக் பண்ணி பார்த்தாங்க, தாராளமாக சென்னையில் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த குட்டியை ஒன்று ஒன்றும் பதினேழாயிரரூபா சொல்கிறாங்க. ஆறு பல்லு போட்டிருக்கு. ஆனால் கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான். ஆனால் நெட்டு புக்காக வருது பார்த்தீங்களா, அதுக்கு தான் வேலை சொல்லியிருக்காரு. நம்பி வாங்கலாம் அந்த. இதில் இருக்கிற மூணுமே நல்ல குட்டிக்கு தான், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க. இப்போ இந்த குட்டியை ஒன்று ஒன்றையும் எட்டு ஐநூறு சொல்கிறாங்க. குட்டியை ஏழு ஐநூறு ஏழு அறுநூறு கேட்டாங்க, கொடுக்கல. ஆனால் இதில் ஒரு சின்ன குறை இருக்குது. அந்த சைடில் கயிறு கட்டிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டியில் பாருங்கள் சுருட்ட சுட்ட முடியாது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த குட்டிகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். மீதி இருக்க அந்த நைஸ் முடியாக இருக்குது, அதை பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அதான் கொஞ்சம் நெட்டு புக்காக இருந்திருக்கும், வேகமாக இருந்திருக்கும். இதில் பார்த்தீங்களா ஒரு பொட்டாடு, அது போட்டு ரெண்டு குட்டி ப்ளஸ் ரெண்டு கெடா குட்டி. கெடா குட்டி ஒன்று ஒன்று பதினோராயிரம்னு சொல்கிறாங்க. கெடா குட்டி நல்லா கரிமேனியான குட்டிக்கு தான், அறுத்தானா நல்லா ரேட்டு தேரும் குட்டிக்கு. இந்த பொட்டை குட்டி வந்து நாலு பல்லு போட்டிருக்கு. இந்த குட்டியை பதினாலு ரூபான்னு சொல்கிறாங்க. பொட்டை குட்டி கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான். கெடா குட்டி தாராளமாக வாங்கலாம், நல்லாயிருக்கு. இதில் இருக்குது பார்த்தீங்களா ரெண்டுமே மூணுமே நல்ல தரமான பொட்டாடுக்கு தான். மூணுமே நம்ம நாட்டு குட்டி தான். செம்போரையில் ஒன்று, கரும்போரையில் ஒன்று, ஒன்று கன்னிக்குட்டியில் ஒன்று. இதில் என்ன அப்படின்னா மூணுமே ரெண்டு குட்டி போடுற வர்க்கத்தை சேர்ந்தது. இப்போ மூணுமே அஞ்சு மாதம் சென்னையில் இருக்குது. குட்டி ஒன்று ஒன்றும் நாலு பல்லு போட்டிருக்கு. ஒவ்வொரு குட்டியும் இருபதாயிரம் சொன்ன உடனே அந்த இருபதாயிரம் ரேட்டு தூக்கிட்டாங்க. ஏன் அந்த குட்டியோட தரம் அப்படி நல்லா இருக்குது பார்த்தீங்களா, குட்டி நீட்டாக இருக்கா. இதில் ரெண்டு பொட்டாடு, பெரிய ஆடு, அதை போட்ட ரெண்டு குட்டி.
ஒன்று ஒன்று நாலு பல்லு போட்டிருக்கு. குட்டி ஒன்று ஒன்று பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க.
வேலை இல்லையா மனுஷனுக்கு?
தாராளமாக வாங்கலாம். குட்டி நல்லா நெட்டு போக்கு தான். என்ன இது ஒன்று பதினாலாயிரரூவா சொல்கிறாங்கன்னா, வந்திருக்க ரெண்டு குட்டியுமே பொட்டை குட்டி. அதே ரெண்டுமே கெடா குட்டியாக வந்து வச்சுக்கோங்க, விலை இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கும். ரெண்டும் பொட்டை குட்டியாக தான் விலை கம்மி. பண்ணை விரிவாக்கம் இல்லை நம்ம ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி குட்டியை வாங்கலாம். ஆனால் தரமான கா. இதில் ரெண்டு ஒரு பொட்டாடு ரெண்டு கிடாய். ஒரு பொட்டாடு ஒரு குட்டியோட வந்துருந்துச்சு. அந்த குட்டி வந்து கிடாய் தான். அந்த பொட்டாடை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா நெட்டு போக்காக இருக்குன்னு. அதை வந்து பதினாலாயிரரூவா சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம் பதினாலாயிரம்னா. ஏன்னா அதை வந்து ஆறு பல்லு போட்டிருக்கு, அதான் பதினாலாயிரம். இப்போ இந்த ரெண்டு கிடா குட்டி ஒன்று ஒன்று பன்னெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. பன்னெண்டாயிரரூவானா அதுக்கேற்ற மாதிரி கரிமேனியாக இருக்குது பார்த்தீங்களா, தாராளமாக வாங்கலாம். இந்த ஆடுகளை யூஸ் பண்ண.